நான் உங்கள் சவிதா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலாக்கீரை சூப். அதுக்கு தேவையான பொருட்கள் பாலாக், ஆனியன், கொத்தமல்லி, பே லீஃப், பூண்டு, பெப்பர், சோப் பவுடர், சால்ட், எண்ணெய், தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம இந்த பாலாக்கை எடுத்துகிட்டு இதை நல்லா இப்படி எடுத்து இதை இலை மட்டும் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா இருக்கிற இலை மட்டும் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கணும். இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதை தான் நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பொடிசாக நறுக்கிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு வந்து இதுவும் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னால் நம்ம கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸோ இது ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலி பாலாக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி சூப், கிளியர் சூப்பு பண்ணலாம். நீங்கள் வந்து இதை வந்து அரைச்சி கூட பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த சூப்பு பண்ணிக்கலாம். பட் இது வந்து நான் பண்ண போகிறது இப்போது இன்றைக்கி கிளியர் சூப் தான். ஸோ இப்போ கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை வந்து முதல்ல போட்டுடலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஆனியன், இதோட இந்த பிரியாணி இலை வந்து சின்னதாக ஒரு பீஸ் வந்து மட்டும் சும்மா அதில் போட்டு விடணும் டேஸ்ட்டுக்காக. அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது இப்போ நான் எண்ணெய் போட்டு நான் இதை வந்து தாளிக்கிறேன். நீங்கள் வந்து பட்டர் கூட போடலாம், இல்லை நெய் போடலாம். இப்போது இதை கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்திங்க. நீங்கள் வந்து கடையில் நீங்கள் போயிட்டு சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம கண்ணு முன்னால் நீட்டாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
கொஞ்சம் இதுக்கு வந்து எப்போவுமே சூப் பண்ணும்போது ஃபுல் உப்பு போட்டுடாதீங்க, லைட்டாக உப்பு போடுங்க. சாப்பிடும்போது உப்பு சேர்த்துக்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப உப்பாக தெரியும். சும்மா லைட்டாக இப்படி போடுறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். ஸோ கீரை வெந்துன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வேகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு வந்து நீங்கள் ஐதர் கார்ன்ஃப்ளோர் இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளோர் வந்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிட்டு போட்டுக்கலாம். சூப் மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சூப் பவுடர் இப்போ கிடைக்கிது. ஸோ ரெடிமேட் அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ நான் அந்த சூப் பவுடர் எடுத்துக்கிறேன். ஸோ சூப் பவுடர் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக தான் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு தேவையானது இவ்வளோ தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சூப்பில் பார்த்திங்கன்னா பாலாக்கீரை இருக்குது, பூண்டு இருக்குது, வெங்காயம் இருக்குது. வெங்காயம் வந்து பிளட்டை வந்து ப்யூரிஃபை பண்ணும். ஸோ அதனால் அதுவும் ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே நம்ம சேர்த்து நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ கீரையெல்லாம் நல்லாவே வெந்துடுச்சு இப்போது. ஸோ இந்த பவுட்ரு போட்டதுனால ஒரு கொதி வரட்டும். ஸோ ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து இந்த பெப்பர் பவுட்ரு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். ஐதர் நீங்கள் சர்வ் பண்ணும்போது போட்டு கொடுத்தீங்கன்னாலும் பரவாயில்ல, இல்லை இந்த மாதிரி போட்டு வீட்டில் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி போட்டு எல்லாேருக்கும் கொடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ வந்து இந்த பே லீஃப் நம்ம போட்டோம் இல்லையா, அதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப் ரெடி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து உப்பு காரம் வந்து நீங்கள் என்ன வேணுமோ அதை அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம் இதை. இது வந்து இமீடியட்டாக பண்ணுறது, ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் பேச்சுலர்ஸும் பண்ணலாம். அதே மாதிரி யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன காய் இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி கிளியர் சூப் பண்ணிக்கலாம்.
இப்போ இருக்கிற அந்த கிளைமேட் சேஞ்சுக்கெலாம் வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லிடுங்க.
ஸோ இப்போ சடனாக வந்து மழை வருது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, அப்போல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற காய், வெஜிடபிள்ஸு, லீஃபு இந்த மாதிரி இருக்கிறத வச்சு நீங்கள் சூப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை தாங்க இப்போ வந்து இது மேலே நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை கார்னிஷ் பண்ணுறேன். ஸோ பாலாக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.